வாக்காளர்களுக்கு வணக்கம். இது Voter's ID தமிழ்நாடு. நாம இப்ப சந்திக்க இருக்கிற ஆளுமை திரு ravindraduraisamy அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இப்போ வந்து மாநாட்டுக்கு வருவோம். திமுக அதிமுகவுக்கு இணையான ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டோம், அவ்வளோ கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டோம் அப்படிங்கிறது அவங்களோட வாதமாக இருக்குது. வந்துட்டு கலைஞ்சு போனாங்க அப்படிங்கிறது உங்களோட வாதமாக இருக்குது.
இல்ல உண்மை வாதம் இல்லை சார், உண்மை.
கலைஞ்சு இல்லை, கலைஞ்சு போனாலும் அவங்க யார் வெளியில நின்றுட்டு இருந்தீங்க தானே, அந்த முன்னாடி முன் வரிசையில் முன்பக்கம் இருந்தீங்க, அந்த கூட்டம் அவர் பேசும்போது அவ்வளோ கூட்டம் இருக்க தானே செஞ்சிச்சு.
இல்லை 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 சார், முக்கால்வாசி கூட்டம் கலைஞ்சு போயிட்டு சார்.
ஆ ஆ
24x7 தட்டி பார்த்தா தெரியும், புதிய தலைமுறையில் தட்டி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ. இப்ப பல வீடியோக்கள் வருது. அவங்க கட்சி தொண்டர்கள் வந்து தற்குறிகள், அதாவது அவங்களுக்கு அரசியல் தெரியல, அவங்க வந்து என்கிட்ட இதெல்லாம் கேட்காதீங்க சார், அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு அவங்க பல பேர் இதை சொல்றாங்க. ஆனா அவங்கெல்லாம் கட்டாயம் தவெகவுக்கு ஓட்டு போட தானே போறாங்க.
இல்லை அவன் ஜாதி கூட ஓட்டு போயிடலாம், அவன் மதத்துக்கு கூட ஓட்டு போயிடலாம்
ஏன் 20, 21 வயசு பசங்க ரொம்ப நான் vijay vijayன்னு கத்துற ஆளுங்க அவரை விட்டுட்டு போய் வேற காரணிக்காக ஓட்டு போடுவாங்களா?
சார். சார் சார் அதான் சார், அதான் சார், அவர் விக்கிரவாண்டியில் 50,000 ஆன்லைன் மெம்பர்ஸ் அவருக்கு இருக்குன்னு சொன்னாங்க.
முதல் முறை ஓட்டு வாங்குறேன். ஆ ஆ ஆமா.
சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா சார்? கள்ளக்குறிச்சி சாராய சாவு நடந்ததா இல்லையா?
ம்.
இவர் வந்து திமுக அரசுக்கு எதிராக கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்தாரா இல்லையா? தலைவான்னு பெரிய ஒருத்தன் இது பண்ணானா இல்லையா? எவ்வளோ பெரிய தலைவர் அவரு, தலைவான்னு ஒருத்தன் இது பண்ணுறான், அவன் தலைவான்னு கத்துறான். தப்பு இல்லை சார், அரசியல் எல்லாரும் செய்கிறது தான். ஆனால் இவர் மட்டும் செய்கிறத நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், நான் நியாயத்தை தான் பேசுவேன். சரி, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் அவர் யாரையும் ஆதரிக்கலை. 50,000 ஆன்லைன் ஓட்டு என்னாச்சு? அந்த ஓட்டு வந்து போலிங் ஆச்சு, போலிங் அதிகமாயிடுச்சு. இவர் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்தும் அந்த கள்ளக்குறிச்சி சாராயச்சாவுக்கு காரணமான திமுக அரசுக்கு போலிங் அதிகமாயிடுச்சு. நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. கள்ளக்குறிச்சியில தான் ஜான் ஆரோக்கியசாமியோட ஃப்ராடுத்தனத்தை சீமான் உணர்ந்தார். விக்கிரவாண்டியில் கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு வந்ததுனால நோட்டா மிகப்பெரிய அளவுக்கு விக்கிரவாண்டியில் ஓட்டு எடுக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு ஊடகங்களில் பிரச்சாரம் பண்ணாங்க. நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு சார். விழுந்தாதான் சார் ஓட்டு, நிரூபிக்கப்பட்டாதான் சார் ஓட்டு. சீமான் அப்பந்தான் உணர்ந்தார். இதை முடிச்சிடுறேன். அப்பந்தான் சீமான் உணர்ந்தார் vijayக்கு ஓட்டு இல்லைன்னு. கள்ளக்குறிச்சியில் 20% ஓட்டு vijayக்கு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி ஊடகத்தில் சொன்னார். எங்க போச்சு அந்த 20% ஓட்டு? அப்ப நீ அரசியல் வியாபாரி, கட்சி ஆரம்பிச்சுட்டு வியாபாரம் பண்ணதுக்காக களத்துக்குள்ள நிற்காம இருக்கிற. நின்னா உன் வியாபாரம் படுத்துரும், 26ல் வியாபாரம் பண்ண முடியாது, அது படுத்துரும்னு களத்துக்குள்ள நிற்கல. பொய்யா புரட்டா விஷயத்த சொன்னேன்.
மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்த பாராளுமன்ற தேர்தலில். கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டியில் சீமானுக்கே 5.5% சொன்னதும் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்ட. ஆனால் ஃப்ராடுத்தனமாக 20% ஓட்டு, 50,000 ஆன்லைன் ஓட்டு. அதான் உதயநிதி லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி தள்ளிட்டாப்பு இல்லையா? கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்க்க வந்த விஜய விக்கிரவாண்டியில் உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி தள்ளிட்டாப்புல. உடனே உதயநிதி ஸ்டாலின் சொன்னதும் அதான் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவாக நாம் பண்ணுறதாட்டு இங்கே இவனை ஆரம்பிச்சிருவானே. யோ, எங்கள் அண்ணன் rajinikanth சிஏக்கு எதிராக போராட்டத்துக்கு வரலன்னு சொல்லும்போது உதயநிதி சொன்னார், வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருக்கட்டு, நம்ம சிஏயை கிழிச்சிருவோன்னார். உங்கள் தாத்தா வந்தாலும் சிஏ இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன், அவங்க தாத்தா வந்தாலும் சிஏ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதான் நான் சொன்னதான் இன்றைக்கி நிரூபிக்கப்பட்டிருக்குது. அதே ravindraduraisamy தான் சொல்கிறான், உதயநிதி ஸ்டாலின் விஜய் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார். அவங்க தாத்தாவுக்கு செல்வாக்கு இருந்து அவங்க அப்பா சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு, அதோட டெலிகேட்டட் பவர் அவருக்கு இருக்குது. எஸ் ஏ சந்திரசேகரன் என்ன நிரூபிக்காதவர், ஜெயலலிதா வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விஜயை காட்டினார். உதயநிதி ஸ்டாலின் விக்கிரவாண்டியில் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி விஜய் அனுப்பிட்டார். இது உடனே நான் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுகிறதாட்டு ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஆதவர்ஜுனா கோஷ்டிங்க. யோ அண்ணன் சிஏஏ மேட்டரில் எங்கள் அண்ணன் rajinikanth ஐ பற்றி பேசும்போது உங்கள் தாத்தா வந்தாலும் முடியாதுன்னு சொன்னோம்யா. அந்த உண்மையை சொல்கிறேன், லெஃப்ட் ஹேண்டில் உங்களை டீல் பண்ணிட்டாப்புல. பல நிரூபிக்காத உங்களுக்கு ஓட்டு கிடையாது, அன்டெஸ்டட் not proved, கூட்டணிக்கு அவனும் வரமாட்டான். நான் சொன்னதுதான் அன்னைக்கு நிற்குது. நீங்கள் என்ன டெக்காலிட்டி பண்ணி எத்தனை கோடி பண்ணி என்ன வேலை பண்ணாலும் பலத்தை நிரூபிச்சுட்டு பேசு. அதான் சொன்னேன், 24லே பலத்தை நிரூபிக்க சொன்னேன், முடியலை உங்களால். வியாபாரம் பண்ணிடலாம்னு நினச்சிங்க, நிரூபிச்சுட்டு அது பிறகு பவன் கல்யாண் மாதிரி வாங்க, விஜயகாந்த் மாதிரி வாங்க, அல்லது கமலஹாசன் மாதிரி வாங்க, என்ன பொசிஷன்லேயே அதுக்கு பிறகு வாங்க.
இல்ல இப்ப விஜய் அவர்கள் அந்த அன்டெஸ்டட் not ப்ரூவன்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? அது வந்து இப்ப அவர் ப்ரூவ் பண்ண வேண்டியது இல்லையா? இன்னொருத்தர்கிட்ட போயி எனக்கு இவ்வளோ சீட் வேணும் அப்படின்னு நிக்கிறவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். இவர் நான் ஆட்சிய பிடிக்கிறேன்னு தானே வராரு. நேரா மக்கள்ட்ட சந்திச்சு இந்த கூட்டணின்னு பேசுனது என்ன பொறுத்த வரைக்குமே இது நேரா தனியா தனிச்சு நின்றுக்கணும். தனியா நான் தான் ஆட்சி பிடிப்பேன் அப்படிங்கிற மாரி போயிருக்கணும். ஆனா யாருக்கு ப்ரூவ் பண்ணணும் அவரு?
அதைத்தான் நான் சொன்னேன், பலம் நிரூபிக்காத உன் பின்னாடி ஒருத்தனும் வரமாட்டான்னு சொன்னேன்.
ஆ.
நீங்கள் கூட அதை புரியாமல் தான் பேசுகிறீங்க.
ஆ.
ஆதவர்ஜுனாவுக்கும் ஜானரிக்ஸாவும் புரிஞ்சுக்கிட்டு நடிப்பாங்க. நீங்கள் நாணயமாக பேசுகிறத பாராட்டுறேன்.
ம். ம்.
தம்பி பலம் நிரூபிக்காத உன் கூட ஒருத்தன் கூட கூட்டணிக்கு வரமாட்டான். விஜயகாந்த் 8 10 5 நிரூபிச்சனால தான் மக்கள் நல கூட்டணியாவது ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுன்னு சீமான் சொன்னது கரெக்டுன்னு ஒத்துக்கிறீங்களா? இப்போ
அவரு விஜய் அவர்கள் தன்னால 20% ஓட்டு வாங்கிற முடியும். அந்த வெற்றிக்கான 10% 15% கூட்டணியிலிருந்து வரும்னு எதிர்பார்க்கிறாரா?
எங்க 0% இருக்கிறாரு, தீபா ஜெயக்குமார் மாதிரி இருக்கிறாரு.
ஆ.
இந்த ஃப்ராடுத்தனத்துக்கெல்லாம் போகாதீங்க.
ஆ.
உங்களுக்கும் இந்த ஃப்ராடுகளுக்கும் இந்த தொடர்பும் இல்லை.
ம்.
வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு அவரை ஜெயலலிதா நிரூபிச்சிருக்காங்க. இவர் லெப்ட் ஹேண்டில் உதயநிதி டீல் பண்ணிட்டாப்புல. விழுந்தாதான் ஓட்டு, அது விழுறது வரை உங்களை யாரும் மதிக்க போகிறதில்ல. நீங்கள் ஏட்டு சொரக்காயா 4 வரை வச்சு 20 30ன்னு பேசிகிட்டே இருக்கலாம். நீங்கள் கூட இப்போ கமலஹாசன் விஜயகாந்த்னு தானே ஆரம்பிச்சிங்க. ஓகே வரட்டு, அது விழுந்தாதான் அது இது, அது வரை உங்களை யாரும் மதிக்க மாட்டான்.
சரிங்க சார். சீமான் அவர்கள் முதல்ல கட்சி இவர் வந்து அறிவிப்பு இருக்கும்போது, என் தம்பி நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாரி சொன்னாரு. அப்புறமேட்டு தம்பி எதிர்கருத்தே சொன்னா கூட நான் அவர எதிர்க்க மாட்டேன். அவன் என் தம்பி அப்படின்னு சொன்னாரு. ஆனா எப்ப இவர் வந்து பெரியார் அவர்கள தூக்கி பிடிச்சாரோ, அப்பையிலிருந்து சீமான் அவர்கள் இவர பயங்கரமா எதிர்க்கிறார். இவரு இப்ப கடந்த 2வது மாநாட்டுல பேசும்போது, நான் வந்து சிங்கம், சிங்கம் வந்து தனக்கு விட பெரிய மிருகத்த கூட தான் போட்டாடுமே தவிர, செத்ததையோ அல்லது வலிமை குறைஞ்சதையோ போராட மாட்டேன்னு அப்படின்னு இது வந்து சீமான் அவர்கள சொன்ன மாரி தான் இருக்கு.
கண்டிப்பா மைக் படத்தை போட்டு தன் படம் ஓடுறதுக்காக
ஆ. இல்ல சார். அது மைக் படம் போட்டது வந்து அரசியலுக்கு வரப்போற மைக்குங்கிறது அரசியல குறிக்கிற குறியீடா கூட இருக்கலாங்களா?
அதெல்லாம் இல்லை, பிச்சை எடுக்கிறதுக்கு உலக தமிழ் மத்தியில் சீமான்ட்ட பிச்சை எடுக்கிறதுக்கு பண்ணது. நீங்க யார் தம்பி அது இல்லைன்னு சொல்லதுக்கு?
ஆ. ஆ.
நீ யார் தம்பி அது இல்லைன்னு சொல்லதுக்கு?
ஆ.
நீ யாரு இல்லைன்னு சொல்லதுக்கு நீ கேட்குறேன்
ஆ. இல்ல அதுதான் 2 விதமான அர்த்தங்களும் எடுத்துக்கலாமா இல்லையா? ஒண்ணு அது எடுத்துக்கலாம். நான் சீமான் அவர்களோட மைக்க சின்ன மைக்கா இருக்கு. ஆனா மைக் என்பது அரசியலுக்கான குறியீடா வச்சு ஆ.
சார். தம்பி தம்பி வசூல் பிச்சைக்கு எடுத்தது. ரஜினி ரசிகன்னு சொன்னவர் எம்ஜிஆர் ரசிகன்னு சொன்னது பிச்சையா இல்லையா?
ம்.
பிச்சையா இல்லையா? பொழப்பா இல்லையா?
ஆமா.
பொழப்பா இல்லையா சொல்லுப்பா.
அரசியல் எம்ஜிஆருக்குன்னு ஒரு கட்சி இருக்கு.
எப்பா ரஜினி ரசிகன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ரசிகன் ஒரு பொழப்பா இல்லையா?
அ, அ.
பொழப்பா இல்லையா?
ம்.
பொழப்பு தானே. ஜெயலலிதா கிட்ட அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா, பொழப்பா இல்லையா? என்ன பேசுறீங்க தம்பி? விஜய பொழப்புவாதி இல்லைங்கிறீங்க நீங்க.
ம்.
எந்த ஊர்ல இருந்து வந்து பேசுறீங்க?
ம்.
விஜய் ரசிகரா நீங்க?
நம்ம பொதுவான நிலையில இருந்து தான் சார் பேசுறோம். இப்ப வந்து நான் அதுதான் இவரும் அதே மாரி இவரும் ஸ்டாண்ட் சீமான் அவர்களும் ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன சொன்னாரு?
பொழப்புவாதி தம்பி அது. நான் மறுக்கல, மறுக்க வரல. சீமான் பண்ணது தவறு.
எனக்கு எதிர் நிலைப்பாடுல இருந்தாலும் நான் எதிர்த்து பேச மாட்டேன்.
சீமான் சொன்னது தவறு.
ஆ.
ravindraduraisamy சொன்னது கரெக்டு.
ம்.
விக்கிரவாண்டியில விஜய்க்கு ஓட்டு கிடையாது, போலரைசேஷன் தான் வரும்.
ம். ம்.
தேர்தலுக்கு முன்ன நான் சொன்னனா இல்லையா?
ம்.
அது நடந்ததா இல்லையா?
ம்.
நடந்ததா இல்லையா?
ம்.
மைக்கு படத்தை எனக்காக தான் தம்பி போட்டிருக்கான்னு சீமான் சொன்னது தவறு.
ம்.
2021 விஜயெல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்லி 6.58% வாக்கெடுத்தார்ல, அதுதான் கரெக்டு.
ம்.
விஜயெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி அடிச்சார் பாருங்க 2021, அதுதான் கரெக்டு.
ம்.
விஜய் ஒரு ஆளுன்னு சொல்லி மைக் படம் போட்டதும் சீமான் சொன்னது தவறு. நான் கரெக்டாக தான் பேசுவேன். சீமான் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. விஜய் இவங்கெல்லாம் சினிமாவை பார்த்துட்டு ஏமாளி இழிச்சவாயன் தனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறாரு. சிவாஜி கணேசன் சரத்குமார் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாரு விஜய். சீமான் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் பரதவராஜகுல மீனவர் ஆண்டிப்பண்டாரம் ஜங்கம் வலையர் யோகீஸ்வரர் போன்ற சமூகங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடியும் CV Shanmugam பண்ணது அநீதிங்கிறாரு.
சீமான் அவர்கள் தனக்கு வந்து விஜய் சபார்டினேட்டா வருவாரு. தனக்கு ஆதரவு குடுப்பாருன்னு நெனச்சாரு.
அதுதான்
ஆனா இவர் வந்து நான் ஆ, ஆ.
இல்லைன்னதும் மாறு இல்லைங்கிற அதான் உண்மைதான். அதே மாதிரி திருமாவளவனும் விஜய் திருமாவளவன் சிஎம்மா சொன்னா ஏத்துக்குவாரு.
ம்.
அன்புமணியும் விஜய் அன்புமணியும் சிஎம்மா சொன்னா ஏத்துக்குவாரு. ஓபிஎஸும் விஜய் ஓபிஎஸ் சிஎம்மா சொன்னா ஏத்துக்குவாரு.
ம்.
பலன் நிரூபிக்காத விஜய ப்ரூவ் பண்ண யாரும் சிஎம்மா ஏத்துக்க மாட்டாங்க.
ம். தங்களது நேரத்த ஒதுக்கி இவ்வளோ நேரமா எங்களோட கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி தம்பி, நன்றி, வணக்கம்.